அனைவருக்கும் Sumathi ஸ்ரீயின் அன்பு வணக்கம். வருகிற மே பனிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆதிசங்கரர் ஜெயந்தி, ராமானுஜர் ஜெயந்தி, கூடவே viranmida நாயனாரினுடைய gurupoojai, இது மூன்றும் சேர்ந்து வருகிறது. அதனால இந்த மூன்று பேரையும் பற்றி இந்த பதிவிலே நாம் எல்லோருமாக சேர்ந்து சிந்திக்க இருக்கிறோம். முதல்ல viranmida nayanar பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர். இவருக்கு என்ன சிறப்பு தெரியுமா? ஒரு முறை திருவாரூர்ல அந்த கோவில்ல தேவாசிரிய மண்டபத்துல அமர்ந்து மற்ற சிவனடியார்களோடு அவர் பேசி கொண்டிருக்கிறார். அங்க சுந்தரர் வரார். சுந்தரர் யாரு? சிவபெருமானுக்கு அணுக்க தோழன். ரெண்டு பேரும் அப்படி நண்பர்கள். சுந்தரர் பார்த்தார், viranmida nayanar மற்ற அடியவர்களோடு பேசி கொண்டிருக்கிறார். இப்ப போய் நாம வணக்கம் வச்சோம்னா அது அவங்களுக்கு தொந்தரவா இருக்கும். அதனால அவங்கள தொந்தரவு செய்ய வேணாம் நேரா கோவிலுக்குள்ள போனார். வழக்கமா சிவனடியார்களை பார்த்தால் வணக்கம் வைக்க வேண்டும், வணங்க வேண்டும் என்பது மரபு. குருவருள் மூலமாகத்தான் திருவருளை பெற வேண்டும் என்று நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். சுந்தரர் நேரா கோவிலுக்குள்ள போனாரா, அந்த கூட்டத்துல இருந்த ஒருத்தர் viranmida nayanar கிட்ட சொன்னார், பாத்தீங்களா நாம இத்தனை பேர் இருக்கோம், நமக்கு ஒரு வணக்கம் சொல்லாம நேரா போனா என்ன அர்த்தம்? இப்ப viranmida nayanar பாக்குறார், ஓ நம்மளை கண்டுக்காம நேரா போறானா அந்த சுந்தரன், சரி அந்த சுந்தரனை சைவ சமயத்திலிருந்து தள்ளி வைக்கிறேன், ஒதுக்கி வைக்கிறேன்ட்டார். இந்த எடுத்து கொடுத்தாருல ஒருத்தர், போட்டு கொடுக்கறதுன்னு சொல்லுவோமே, அதை பண்ணாரே ஒருத்தர், அவரு சொன்னாரு, அந்த கூட்டத்துல இருந்த ஒருத்தர், அந்த ஊர்க்கார், அவரு சொன்னாரு, ஆஹ் நீங்க சுந்தரரை விலக்கி வச்சுட்டா போதுமா? ஆனாலும் அந்த சிவபெருமான் சுந்தரருக்கு தானே உதவி பண்றாரு, ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாச்சே, நீங்க சுந்தரரை ஒதுக்கி வச்சா என்ன, சிவபெருமான் சுந்தரனுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு தானே இருப்பாருன்னு. இப்ப viranmida nayanar சொன்னாரு, இதுவும் சரிதான், சுந்தரனை சைவ சமயத்துல இருந்து விலக்கி வச்சாச்சு, அந்த சுந்தரனுக்கு இந்த சிவபெருமான் உதவி செய்வானா? அப்ப அந்த சிவபெருமானையும் சைவ சமயத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறேன்னார். இது சொல்ல முடியுமா? உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு அரசியல் கட்சின்னு வச்சுக்கோமே, ஏதோ வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி, இந்தியாவுக்கு அந்த பக்கம் இருக்கிற ஒரு அரசியல் கட்சி, அந்த கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் நான் தலைவரை இந்த கட்சியிலிருந்து நீக்குகிறேன்னு சொல்ல முடியுமா? எங்கேயாவது நடக்குமா? நடக்காது. சைவ சமயத்துக்கு தலைவர் யாரு? சிவபெருமான். அந்த சிவபெருமானை சைவ சமயத்திற்கு தலைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமானையே சைவ சமயத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறேன், தள்ளி வைக்கிறேன்னாரு viranmida nayanar. இப்ப சுந்தர் சிவபெருமான் கிட்ட போய் சொன்னார், நம்ம ரெண்டு பேரையும் சைவத்திலிருந்து ஒதுக்கி வச்சுட்டாங்கப்பா, இப்படியே விட்டுட்டாங்கன்னா என்ன பண்றது? மறுபடியும் நம்மளை சேர்த்துக்கணும்ல, ஏதாவது வழி சொல்லு. அப்ப சிவபெருமான் சொன்னாரு, உன் கூட சேர்ந்ததுக்கு என்னையும் சேர்த்துல ஒதுக்கி வச்சுட்டாங்க. சரி, மறுபடியும் அந்த கூட்டத்துல நம்மளை சேர்த்துக்கணும், அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க சுந்தரர் கேட்கிறார். இப்ப சிவபெருமான் சொன்னாரு, எதுக்காக உன்னை அந்த கூட்டத்துல இருந்து விலக்கி வச்சாங்க? நீ அவங்கள மதிக்கலன்னு தானே, அடியவர்களை மதிக்கல, அவங்களுக்கு வணக்கம் சொல்லலன்னு தானே. நீ என்ன பண்ணு, அடியவர்களெல்லாம் புகழ்ந்து பாடு, அப்ப அவங்க மனசு மாறிடுவாங்க அப்படின்னு இவர் ஐடியா கொடுக்கிறார். யாரு? சிவபெருமான். உடனே சுந்தரர் பாடியதுதான் திருத்தொண்ட தொகை. ஒவ்வொரு அடியார்கள் பேரையும் சொல்லி அவர்களுக்கு நான் அடியேன் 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 என்று அவர் பாடினார். அதுதான் திருத்தொண்ட தொகை. தில்லைவாழ் அந்தணர்தம் அடியாருக்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கு அடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்றன் குடிமாறன் அடியாருக்கும் அடியேன், வெல்லுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன், விரிப்பொழில் சூழ் குன்றையார் விரண்மிண்டருக்கு அடியேன், அல்லிமன் முல்லையந்தார் அமர்நீதிக்கு அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளேன்னு பண்ண. தில்லைவாழ் அந்தணர்தம் அடியாருக்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கு அடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்றன் குடிமாறன் அடியாருக்கும் அடியேன்னு சுந்தரர் திரு தொண்ட தொகை பாடினார். அதை பாடிய பிறகுதான் சரி போனா போகுது, உன்னை மன்னிச்சிடறோம், ஆஹ் இந்த சிவபெருமானையும் மன்னிச்சிடறோம், ரெண்டு பேரையும் மறுபடியும் சைவ சமயத்துக்குள்ள சேர்த்துக்கிறோம் என்று சொன்னவர் viranmida nayanar. அவரை நாம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக வைத்திருக்கிறோம். நம்முடைய சைவ சமயம் நமக்கு எவ்வளவு ஒரு சுதந்திரத்தை கொடுத்திருக்கு. அதுவும் சிவபெருமான திட்டலாம், சுந்தரரே பித்தான்னு திட்டினார். அவருக்கு முன்னாடியே அப்பர் சுவாமிகள் பித்தா அப்படின்னு பாடினார். பைத்தியம்னு பொருள்படுற மாதிரி மட்டுமா சுந்தரர் சிவபெருமான திட்டினார்? மகத்தில் புக்கதோர் சனி எனக்கு ஆனாயினர், சனிய மாதிரி என்னை கஷ்டப்படுத்துறேன்னார். சிவபெருமான திட்டலாம், சிவபெருமான அடிக்கலாம். பாண்டியன் பிரம்பால அடிச்சான், கண்ணப்ப nayanar செருப்பு காலால மிதிச்சார், அர்ஜுனன் வில்லால அடிச்சான். எல்லாரும் சிவபெருமான திட்டலாம், அடிக்கலாம். ஆனாலும் கூட காருண்யத்தோடு பால் அழுத பிள்ளைக்கு பாற்கடல் ஈந்த பிரானாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் தன்னுடைய அடியவர்கள் மீது எப்போதும் கருணையை செலுத்தக்கூடியவன், கருணையோடு இருக்கக்கூடியவன். அதனாலதான் சைவ சமயத்திற்கு தலைவனாகிய சிவபெருமானையே சைவ சமயத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறேன் சொல்கிற உரிமை சைவ சமயம் viranmida நாயனாருக்கு கொடுத்திருந்தது.
அவரை அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக வைத்து நாம் வணங்கிக் கொண்டிருக்கிறோம். அவருடைய gurupoojai இன்றைக்கு viranmida நாயனாரை நாம் எல்லோருமாக சேர்ந்து சிந்தித்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இன்று viranmida நாயனாரினுடைய gurupoojai நாளில் அவரை பற்றி சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இதே நாளில்தான் ராமானுஜர் ஜெயந்தியும் ஆதிசங்கரர் ஜெயந்தியும் வருகிறது. அவர்களை பற்றி நான் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவிலே சொல்கிறேன். நன்றி.